PARAMBARIYAMMANA THENNATU SAMAYAL. இன்றைக்கி வந்து நம்ம சியாட்டிகா பற்றி பார்க்க போகிறோம். சியாட்டிகானா நம்மளுக்கு வந்து பேக் பெயின், முட்டி வலி, கை கால் வலி, நரம்பெல்லாம் வலிக்குது. எனக்கே வந்து இருந்ததுங்க. நான் வந்து ஒரு டாக்டர் வந்து நான் வீடியோவில் பார்த்தது தான், அவர் சொன்னது தான் நான் ஃபாலோ பண்ணேன். அது உங்களுக்கும் நான் வந்து இது பண்ணுறேங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா வச்சுக்கிறோம், ஓகேங்களா? அடுத்தது வந்து மஞ்சப்பொடி. இது வந்து ரெண்டுமே வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நிமிஷம் வந்து மிக்சியில் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அப்படியே பவுடர் மாதிரி கொஞ்சம் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சு 2 கிளாஸ் தண்ணி, இந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நம்ம வந்து 2 கிளாஸ், இந்த கிளாஸில் வந்து 2 கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பாயில் பண்ணிக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க புதினா. புதினா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சட்னி இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ஓகேங்களா? அது நம்ம வந்து இது வந்து என்ன சொல்கிறது, தேநீர் மாதிரி பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். பட் வந்து காலையில் மார்னிங் வந்து குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது, ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 1/4 கிளாஸ் கொடுங்க, எல்லாருமே 1/4 கிளாஸ் சாப்பிட்லாம், ஓகேங்களா? அது கூட நம்ம வந்து இந்த ஹனி சேர்த்து கொடுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இது நம்ம சேர்க்கும்போது பெரியவங்க சாப்பிடலாம். பட் அவங்களுக்கும் பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஹனி போட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ வந்துட்டு எனக்கே இருந்ததுங்க, அதனால தான் என்னால் ப்ரோக்ராம் பண்ண முடியல. இப்போ வந்து யார் பாரு வந்து இடுப்பு வலி, கை கால் வலி, நரம்பு வலி, வேலை செய்ய முடியல அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ எந்த சேனல் எடுத்தாலும் இந்த இதுதான் வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து எனக்கு வந்து இது டாக்டருடைய சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் உங்களுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிட்டேங்க. ஒரு நாள் தான் நான் சாப்பிட்டேங்க. ஒரு நாள் சாப்பிட்டதுக்கு எனக்கு நல்ல அது வந்து ரிசல்ட்டு தெரிஞ்சுது. அதனால் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கெல்லாம் நான் வந்து இந்த இது கொடுக்குறேன். நீங்கள் வந்து பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம், ஓகேங்களா? வந்து புதினா வந்து நம்ம எடுத்துப்போங்க. நான் சொன்னது வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஓகேங்களா? நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சின்ன ஜாரில் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வந்து மஞ்சள் சேர்க்க போகிறோம், ஓகேங்களா? கொஞ்சமாக சேருங்க போதும். நான் 1 பிஞ்சு தான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோங்க.
இப்போ நம்ம வந்து அரைச்சி வந்துட்டோங்க. இதை இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த பதத்துக்கு எடுத்துங்க. சும்மா கொஞ்சம் ஜஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக நான் பண்ணுறேங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பெரிய கிளாஸில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவரு, அந்த எசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா இறங்கும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம இது அரைச்சிருக்கோம் இல்லைங்களா? டெய்லி வந்து இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 டேஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதினா சட்னி அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டிஃபனுக்கு ரொம்ப குழந்தைங்கள்லாம் இப்போ பேக் தூக்குறாங்க, ரொம்ப பேக் பெயின்ன்றாங்க. அதனால் இப்போத்துலேருந்து இதை கொடுத்து பாருங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் இது ஒரு நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கு பெயின் எல்லாம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்றது உங்கள் இஷ்டம். ஓகேங்களா? இப்போ இது கொதிக்கட்டுங்க. நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இறங்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபாஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆகுங்க. ஓகேங்களா?
வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா? ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பாயில் ஆகிருக்கு. இந்த எசன்ஸ் வந்து இவ்வளோ அழகாக இறங்கியிருக்கு பாருங்கள்.
பார்த்தீங்களா? இதில் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், புதினா சேர்த்துருக்கோங்க. நம்ம வந்து பெரியவங்களாக இருந்தால் அப்படியே குடிக்கலாம், குழந்தைங்களா இருந்தால் ஹனி போட்டு கொடுக்கலாம். எப்படி வேணால் சாப்பிட்லாங்க. நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதோடு வந்து நைட்டு படுக்கும்போது வந்து இந்த சுடுதண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த டர்க்கி டவலை வச்சு அந்த பேக் சைடு இந்த முட்டி வலியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த சுடுதண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்னுட்டு டர்க்கி டவலில் வச்சு நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பண்ணுங்கள். அது நைட்டு படுக்கும்போது பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பேக் பெயினே இருக்காது. பாருங்கள், ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆகிட்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இந்த புதினா மஞ்சப்பொடி தேநீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் வந்து ஃபுல் கிளாஸ் வச்சுருக்கேங்க. குழந்தைங்களுக்குன்னா கால் கிளாஸ் கொடுங்க, பெரியவங்களும் கால் கிளாஸ் சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ வந்து அது கூட வந்துட்டு நான் வந்து இப்போ காட்டுறேங்க. வேணும்னா போட்டுக்கோங்க ஹனி. நான் 2 ஸ்பூன் போடுறேங்க.
நான் 2 ஸ்பூன் ஹனி போட்டிருக்கேங்க. வேணும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஹனியும் வந்து உடம்புக்கு நல்லது, நாட்டு சக்கரையும் உடம்புக்கு நல்லது. பெரியவங்களாக இருந்தால் அப்படியே குடிக்கலாம், குழந்தைங்களா இருந்தால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? இது வந்து டெய்லி நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து நைட்டு வந்து சுடு தண்ணியில் வந்து அந்த டர்க்கி டவலில் நனைச்சிட்டு நீங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சுடு தண்ணியில் நனைச்சி பேக்கில் நீங்கள் ஒத்தரம் கொடுத்துக்கலாங்க. முட்டு வலி, கை கால் வலி, எங்கெங்கே வலி இருக்கோ அங்கே ஒத்தரம் கொடுங்க. 1 வீக்கு கண்டிப்பாக ஒத்தரம் கொடுத்தா ஆகணும். அப்போது உங்களுக்கு பெயின் எல்லாம் போயிடும். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? நான் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நான் இது வந்து 1 டே தான் எடுத்தேன், எனக்கு நல்ல ரிசல்ட்டு தெரிஞ்சுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா இருங்க, நான் உங்களுக்கு இந்த வந்து எசன்ஸு, இந்த ஹனி, இந்த மஞ்சப்பொடி, இதெல்லாம் எசன்ஸ் எல்லாம் இறங்கவே ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த தேநீர். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. PARAMBARIYAMMANA THENNATTU SAMAYALுக்கு. Okay, thank you.